நீங்க பேசுறீங்களா? பேசுறீங்க. Padikkaatha Pakkangal திரைப்படத்தின் தயாரிப்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள் உங்களோடு வரவேற்புரையாற்ற வருகிறார்.
என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய என் தாயையும் தமிழையும் வணங்கி எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களையும் எங்கள் படிக்காத பக்கங்களின் படக்குழுவின் சார்பாக வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். உண்மையிலேயே இந்த படம் ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில, பெரிய போராட்டத்துக்கு மத்தியில எடுத்திருக்கிறோம். காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு படம் எடுத்தோம், ஏதோ கொடுத்தோம் அப்படின்னு இல்லாம, இந்த படம் என்பது முழுக்க முழுக்க பெண்களுக்கு உண்டான படம் அல்ல, இது ஒரு பாடம், ஒரு விழிப்புணர்வு பாடம். இந்த படத்தை இயக்குனர் வந்து என்கிட்ட கதை சொன்னாரு. அந்த கதையை கேட்கும் பொழுது என் மனசுக்குள்ள ஒளிஞ்சிருந்த, நான் பதுக்கி வச்சிருந்த, நான் தேக்கி வச்சிருந்த எண்ணத்தை அப்படியே பிரதிபலிக்கிற வகையில அந்த கதையை சொன்னாரு. நிச்சயமா இந்த படத்தை நம்ம எடுத்தே ஆகணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அவங்க இந்த ஆபத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறது, தன்னை எப்படி காப்பாத்திக்கிறது அப்படிங்கிறதா இந்த படம். உண்மையிலே இந்த அற்புதமான படத்தை எனது அன்பு இயக்குனர் செல்வம் மாதப்பன் அவர்கள் ரொம்ப அற்புதமா இயக்கியிருக்காரு. அவருக்கு ஒரு பலத்தை கை
தயாரிப்பாளர் மகேந்திரகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சேகர்.
ம். வீரபாண்டி பின்னாடி ஒரு சார். ஸ்டன் மாஸ்டர் மிரட்டல் செல்வா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாடகி மீனாட்சி இளையராஜா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.